ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எஸ்பிஓவில் இன்ட்ரோ போனஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அது எப்படி, யாருக்கு, எந்தெந்த பர்சன்டேஜில் எப்படி நமக்கு இன்ட்ரோ போனஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எஸ்பிஓவில் இப்போ இன்ட்ரோ போனஸ் எப்படி கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக ரெஃபர் பண்ணுற பர்சன்ஸ்க்கு மட்டும்தான் இன்ட்ரோ போனஸ். முன்னாடி லெவல் போனஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அதெல்லாம் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நமக்கு இன்ட்ரோ போனஸ் சொல்லியிருக்காங்க. அந்த டேரக்ட் ரெஃபரல் அப்படின்னு இன்ட்ரோ போனஸ் எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ். நீங்கள் ஒவ்வொரு எடுக்கிற ஒவ்வொரு வித்ராலையும் டென் பர்சன்டேஜ் வந்து உங்கள் டேரெக்டாக உங்களோட அப்ளைனுக்கு வந்து ரிசீவ் ஆகும். அதுக்கப்புறம் அனதர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிடிஎஸ் பிடிக்கிறாங்க. அதுக்கடுத்த ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அட்மின் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக நமக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு அஹ், பிடித்தம் போக தான் நமக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும் அமௌண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்படி பிடிக்கிறது போக அப்படின்றத பற்றியே சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் விட்ரால் கொடுக்குறீங்க அப்படின்னா, அதில் உங்களுடைய இன்ட்ரோ, அதாவது உங்களை ரெஃபர் பண்ணவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் தௌசண்ட் ருபீஸ் அப்படியே உங்களுடைய வேலெட்லேருந்து, அஃபிலியேட் வேலெட்லேருந்து அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க அந்த நைன் தௌசண்டில் ஃபைவ் பர்சன்டேஜ் டிடிஎஸ் போகும், ஃபைவ் பர்சன்டேஜ் அட்மின் சார்ஜ் போகும். ஸோ இது ரெண்டுமே போயிட்டு மீதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட்டு தான் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் வித்ட்ரால் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு டூ தௌசண்ட் போக பேலன்ஸ் எயிட் தௌசண்ட் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ இப்படி தான் இன்ட்ரோ போனஸ் வந்து பிரித்து நமக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த intro bonus only for direct ரெஃபரலுக்கு மட்டும்தான், லெவல் வைஸ் கிடையாது. ஒரே ஒரு லெவலுக்கு மட்டும்தான். நீங்கள் டைரெக்டாக ரெஃபர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இன்ட்ரோ போனஸ், லெவல் வைஸ் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஏதாவது டவுட்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நியூ அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டாடா, பை.